வணக்கம் நண்பர்களே. மழை எவ்வளோ அழகோ அதே மாதிரி மழை முடிஞ்சதுக்கப்புறம் நாம் அந்த தோட்டத்தை போய் பார்க்குறதோட அழகே தனி தான். அந்த இலைகள்லேயும் காய்கள்லேயும் தேங்கி நிற்கிற அந்த மழைத்துளி அப்படியே ஒரு சின்ன நடனத்தை போட்டுட்டு பூமியை வந்து சேரும். கொலுசில் மணிகள் வரிசையாக கோர்த்து நிற்கிற மாதிரி இந்த மழைத்துளிகள் அந்த தாவர கொடிகளை பற்றி பிடிச்சிட்ருக்கு. பூக்களும் தாளத்துக்கு ராகம் சேர்க்குற மாதிரி கிளுகிளுப்பு ஆட்டிகிட்ருக்கு. சில பழங்கள் அதை இலைமறைவில் இருந்து பார்த்து ரசிச்சிட்ருக்கு. என்ன தான் மழை இவ்வளோ ஆனந்தத்தை கொடுத்தாலும் சில கஷ்டங்களையும் கொடுத்துட்டு தான் போகுது. இதோ பாருங்கள், கஷ்டப்பட்டு வளர்த்த இந்த தென்னை மரம் அப்படியே சரிஞ்சு சரிஞ்சிருச்சு. அதை கொஞ்சம் தூக்கி நிறுத்தி சைடில் மண்ணை போட்டு அணை கொடுத்துருக்கேன்.